தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
துவங்குவதற்காக வேண்டி ஆரம்பம் முதல் நம்மோடு பயணித்த மரியாதைக்குரிய வண்டல் சூரங்குடி முஸ்லிம் ஜமாஅத்தினுடைய தலைமை இமாம் எஸ் முகமது பிலால் அல்தாஃப் உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. علم الإنسان ما لم يعلم. صدق الله العظيم. وقال نبينا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. இந்த மகத்தான இந்த மஜ்லிஸை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த தௌஃபீக் செய்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்து போற்றியவனாக, இந்த நிகழ்வில் நம்மை ஒன்று கூட்டிய எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தர சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்நிகழ்வு என்பது சென்ற 3 ஆண்டுகள் கடந்து 4வது ஆண்டை எட்டியிருக்கின்றோம். 3 ஆண்டுகள் இது ஆண்டு விழாவாகவே நடந்தது. இப்போது நடைபெறுகின்ற இந்த 4வது ஆண்டு பட்டமளிப்பு விழா என்று சொல்வதை விட மகத்தான வெற்றி விழா என்று நாம் சொல்லலாம். இக்கூட்டத்தில் இந்த கோட்டார் மண்ணிலே இது போன்ற ஒரு தாய்மார்கள், சகோதரிகள் ஒரு சனதை பெற்று ஆலிமாக்களாக வெளிவருவதற்கு அரும்பாடுபட்டு முயற்சித்த என் சக நண்பர்கள் ஆலிம் பெருமக்கள் அவர்களுடைய கடுமையான இந்த முயற்சிக்கு இன்று வெற்றி நாள், வெற்றி விழா என்று கூட சொல்லி வாழ்த்தலாம். அல்லாத வாழ்த்த வார்த்தை இல்லை. இந்த கோட்டார் மண்ணிலே இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா என்றால் அது நடக்கும் என்று இன்று நடாத்தி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, இது போன்ற ஒரு ஸ்தாபனத்தை இன்றல்ல நேற்றல்ல பல்லாண்டுகளுக்கு முன்னதாகவே உருவாக்க வேண்டிய ஒரு திட்டம். அத்தகைய திட்டத்தை வெகு எளிதாக பல சிரமங்களுக்கும் பல விமர்சனங்களுக்கும் போட்டிகளுக்கும் மத்தியில் இன்று நம் தாய்மார்கள் சகோதரிகள் 3 பேர்கள் சனது பெறுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைய சனதை வைத்து இந்த சமுதாய பெண்மணிகள் மார்க்கத்தை அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தின் அடிப்படையிலே இன்னும் ஏராளம் சகோதரிமார்களை தீன்மணி பெண்மணிகளை உருவாக்கிட வேண்டும். தீன்மணி தீன் நிறைந்த மார்க்க பற்றுடைய சமுதாய பெண்மணிகளை உருவாக்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் உபதேசித்தவனாக நசீகத்து செய்தவனாக நான் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைருக்கும் என்று வார்த்தையை சொல்லி, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, குர்ஆனை கற்று அந்த குர்ஆனை கற்று பிறருக்கும் அந்த கல்வியை எடுத்து சொல்பவர்கள், கற்றுக் கொடுப்பவர்கள் ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்த்தப்பட்டவர்கள், போற்றப்பட்டவர்கள் கல்விமான்கள். அவர்கள் கல்வியை கற்று தனக்குள் அடக்கி வைக்காமல் பிறரும் அதை கொண்டு பலன் பெற வேண்டும், பிறரும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனால் பல பலன்களை பிற மக்களும் அடைய வேண்டும். ஆலிம்களாகிய ஆண்கள் மட்டும் பெற்றால் போதாது. ஒரு நல்ல உணவை நம் கையில் கிடைக்கப்பட்டால் அது தான் மட்டும் தான் சாப்பிட்டால் போதாது, தான் மட்டும் உண்டு மகிழ்ந்தால் போதாது, தன்னுடைய சகாக்கள் மட்டும் உண்டு மகிழ்ந்து வயிறு படைக்க செய்தால் போதாது, நம் சமுதாய பெண்மணிகளும் அதை ரசிக்க வேண்டும், அந்த பசி ஆற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு உருவாக்கிய இந்த ஆலிம் பெருமக்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்தருள்வானாக. மேலும் ஆஃபியத்தும் சுகமும் நீண்ட ஆயுளும் இந்த ஸ்தாபனத்துக்காக அரும்பாடுபடக்கூடிய ஆரோக்கியத்தையும் அல்லாஹு எல்லாவித பொருளாதார உதவிகளையும் அல்லாஹு பல மக்களை கொண்டு இந்த சமுதாயத்தை கொண்டு உதவி செய்து அருள் புரிவானாக. வாழ்த்துவதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இந்த உலமா பெருமக்களுக்கும் அல்லாஹு தஆலா எல்லாவித கிருபைகளையும் செய்தருள்வானாக. பட்டம் பெறுகின்ற இந்த ஆலிமா பெண்மணிகளுக்கு நல்ல மேலும் மேலும் ஞானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பானாக. இந்த கல்வியை கொண்டு அவர்களுக்கு ஈருலகிலும் வெற்றியை கொடுத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.